ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னாக்கா, வேலூர் அடுத்து VIT road பிரம்மபுரம்ன்ற பழமையான ஒரு ஊர். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிவாலயம் இருக்குது. இந்த சிவாலயம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வரலாற்று மிக்க ஒரு பழமையான ஆலயம் சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப பேருக்கு இதோட சிறப்பு தெரியாது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, இது வந்து ரொம்ப உள்ளே இருக்கிறதுனால இந்த கோயிலை பற்றி யாரும் சரியா தெரியல. இந்த கோயிலுக்கு அதிகமான ஆட்களும் வரதில்லை. அதே போல சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து பிரதோஷ காலம், மற்ற வாரத்தில் வரக்கூடிய சிவனுக்குரிய நாட்களில் வந்து தான் இந்த விசேஷமாக இங்கே பூஜை நடக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே இந்த கோயிலை பற்றியான சிறப்பு என்ன அப்படின்னு இந்த அம்மா கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். இந்த அம்மா வந்து இப்போ சாமி கும்பிட்டுங்கிறாங்க. நம்ம கொஞ்ச நேரம் பார்த்து இந்த கோயிலை பற்றி சிறப்பு பற்றிக்கலாம். ஆனால் நான் வந்து செவி வழி கேட்ட விஷயம் என்னன்னு கேட்டாக்கா, இங்கே வந்து இந்த கோயில் வந்து சுயம்பாக வந்த கோயில்னு சொல்கிறாங்க. அதாவது நாகலிங்கேஸ்வரர் சுயம்பாக வந்தது. இங்கே வந்து ஒரு முதலியார் வீட்டில் வந்து ஒரு அம்மா, ஒரு தம்பதியருக்கு வந்து குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னாக்கா நாகமாக தான் பிறக்குது. ஆனால் இருந்தாலும் அது நாகமாக பிறந்தாலும் அவங்க வந்து அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா, தான் பிள்ளையா பாதிச்சு தான் வீட்டில் வச்சுன்னு வளர்க்குறாங்க. அதை வெளியே உள்ள ஒரு தொட்டில் கட்டி அதுக்கும் வந்து பால் கொடுத்துருக்காங்க அந்த அம்மா. அது நாகமாக பிறந்தாலும் அவங்க வெளியே விடலை. அந்த வீட்டில் வந்து ரெண்டு திருடர்கள் வந்து இரவு நேரத்தில் திருடத்துக்காக வந்திருக்காங்க. அந்த ஊரில் இருந்துக்க அவங்க என்ன செஞ்சுருக்காங்கனாக்கா, உள்ளே போய் திருட போக சொல்ல அந்த பாம்பு இருந்துக்குது. இது பாம்பு அப்படின்னு நினச்சி பயத்தில் என்ன பண்ணியிருக்காரு, அதை வெட்டிட்டு இருக்காங்க தலையை. தலையை வெட்டினோடனே அந்த பாம்புடைய தலை மட்டும் கொஞ்சம் ஊர்ந்து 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 கொஞ்சம் தூரம் வெளியே வந்திருக்கு. இந்த விஷயம் உள்ள இருந்த அந்த தம்பதியருக்கு தெரியாது. இது ஊர்ந்து என்ன பண்ணிக்குதுனாக்கா, ஒரு புத்தாண்டை வந்து அந்த புத்துலேயே வந்து சுயம்பா வந்து அவதரிச்சதா சொல்றாங்க. வெட்டுப்பட்ட தலை மட்டும் இங்க ஊர்ந்து வந்ததாக சொல்றாங்க. அந்த நேரத்துல என்ன ஆகுதுனாக்கா, அந்த திருட வந்தவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாம போயிட்டு இருக்குது. கண்ணு தெரியாம போயிட்டுன்னு, இது என்னடா இது கண்ணு தெரியலையே சொல்லிட்டு அவங்க வந்து அழ சொல்லும். அப்போ அந்த தம்பதியர் வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி வந்து நாகமா பிறந்தது எனக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அந்த ஊர்ல யார் மேலேயே தெய்வம் வந்து நீங்க வந்து தப்பு பண்ணிட்டீங்க, அதனால வந்து நான் வந்து சுயம்பா மாறி இருக்கேன், இது வந்து ஒரு காலத்துல காடா இருந்துச்சாம், அதனால வந்து எனக்கு ஒரு கோயிலை கட்டி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த திருடர்களே, நாங்களே கட்டி கொடுத்துறோம் கோயில், எங்களுக்கு கண் தெரிஞ்சா போதும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க. அதனால வந்து இந்த கோயில் உருவானதா சொல்றாங்க. ரொம்ப பழமையான ஒரு ஆலயம். அதே சமயத்துல இங்க அஞ்சு தலை நாகம் இருந்ததாகவும் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஐயர் வந்து சொல்லியிருக்காங்க இந்த அம்மா கிட்ட. இந்த அம்மா ரொம்ப வருஷமா இங்க வேலை செஞ்சாங்க சொல்றாங்க. இவங்ககிட்ட தான் வந்து இந்த கோயிலை பற்றியான விஷயத்த என்னன்னு கேட்க போறோம்.
அப்படிங்களா? சரிங்க, சரிங்க. இந்த கோயிலை பத்தி சிறப்புங்களை கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
முன்னந்து வந்துன்னு இருக்கேன். பழமை வாய்ந்த கோயிலுங்க இங்க. அதனால மூலியார் வீட்டுல நாகமா பிறந்தது. பிறந்ததை எப்படி போட்டுறதுன்னு அவங்க தொட்டி கட்டி அதை வளர்த்து வந்தாங்க. திருடருங்க வந்தாங்க அதை வீட்டுல இது திருடுறதுக்கு. அப்போ வந்து இவங்க வெட்டிட்டாங்க, பாம்பு எதிர்க்க வருது அப்படின்னு வெட்டிட்டாங்க. இது இவர் நாகநாகேஸ்வரன் தெரியல, வெட்டிட்டாங்க. வெட்ட உடனே அவங்களுக்கு கண்ணெல்லாம் அப்படியே நின்னுச்சு. கண்ணே நின்னு போச்சு, கண்ணே தெரியல. பகவானே, நான் தெரியாத செய்துட்டேன், எனக்கு கண்ணு கொடு, இந்த நான் கோயிலை கட்டி வைக்கிறேன் என் பேர்லயே. நாங்களே திருடனுங்களே சேர்ந்து இந்த கோயிலை கட்டி, அந்த வெட்டுப்பட்ட துண்டு இங்க வந்து விழுந்து ஒரு புத்து இருந்தது அதுக்கு முன்ன. அந்த புத்து மேல வந்து இப்ப கூட அந்த சிவபெருமான் கொஞ்சம் இந்த இது பக்கம் சாய்வா இருக்கும். அந்த வெட்டு துண்டு வந்து இங்க விழுந்தது. அங்க இருந்து மோலியார் வீட்டுல அங்க இருந்து இந்த துண்டு எகிரி வந்து இவ்வளவு தொலைவுக்கு இங்க ஒரு ஆளா இருந்தது இல்ல, ஒரு காடு மாதிரி இருந்தது. அதனால அந்த துண்டு வந்து இங்க விழவே அது அப்படியே சுயம்பா வந்துட்டாரு இந்த சுயம்புலிங்கம். அதை அப்புறமா கோயில் கட்டி அவங்க விட்டாங்க, இதை இவங்க பராமரிக்கிறாங்க. சுயம்புலிங்கம் நாகநாகேஸ்வரர்னு. எதை வந்து நல்ல வேண்டுதல் நிறைவேறுது. நானே என் பிள்ளைக்கு 10 மாசத்து குழந்தையில பார்க்காத வைத்தியம் இல்ல, மந்திரம் தந்திரம் எங்கெங்க மந்திரம் போடுறாங்க எல்லாம் பார்த்துட்டேன், டாக்டரும் பார்த்துட்டேன். விடாத 10 மாசத்து குழந்தை இங்க வழியே கிடையாது. இப்பனா ரோடு இருக்குது, அம்ட்டு மூடு வண்ணா மூடு தான் பேருக்கு சொல்றேன், மற்ற வீடே கிடையாது. காடு பெரும்பாலும் இங்க வர்றதில்ல. அஞ்சு தலை சர்ப்பம் இருக்கு இங்க, இன்னும் வர்றதே இல்லை. அதனால சாவி அழுது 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 அப்போ நான் சின்ன வயசுல, இது எனக்கு இப்ப 65 ஆக போகுது. இந்த கோயிலை நான் விடாம வந்துன்னு இருக்கேன். நல்லது நடக்குது, வேண்டுது. கஷ்டப்படுத்தினாலும் பகவான் கை விடுறதில்ல. நாகநாகேஸ்வரர் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அப்புறம் அந்த குழந்தைய அழுது ஐயர் தரமாட்டேன்ட்டாங்க. வந்து என் புள்ளி என்னன்னா எடுத்துக்கோ, என் புள்ள வாழட்டும் அப்படின்னு ரொம்ப நான் கொடுமைலாம் அனுபவிச்சேன். என் புள்ளி அந்த கொடி கம்பத்தாண்ட போட்டு, பக்த மார்கண்டியனுக்கு உனக்கு சக்தி இருந்தா என் புள்ளைய குடு எனக்கு, இல்லைன்னா என் உயிரையும் சேர்த்து எடுத்துக்கோ, நான் இருந்து பலன் கிடையாது. நான் அழுதேன். அழுது கோயில் வந்து சுத்தன பிறகு உள்ள மூலஸ்தானத்துல கவுளி சொல்லிச்சு. அதே அப்புறமா பரவாயில்ல, பகவான் எனக்கு நேரடியா பாசறேன்னா கூட ஒரு உத்தரவு கொடுத்துட்டாரு. வீட்டுல எடுத்துன்னு போனேன், கண்ணை திறந்து பார்த்தா என் பையன் பால்லாம் குடிச்சா நல்லா வந்து அதுல இருந்து நான் மறக்கறது இல்லை, பகவான் கிட்ட வந்துக்கினே இருக்கேன். இப்ப இங்க தொண்டும் செய்யறேன், வேலையும் செய்யறேன் இந்த கோயில்ல. எவ்வளோ கொடுமைப்பட்டு எங்க வீட்டுக்காரர் 25க்கு மேல ஆச்சு. எனக்கு அஞ்சு பசங்க. ஏதோ பகவான் புண்ணியத்துல இன்னைக்கு இருக்கோம்னா உயிரோட அவனுக்கும் நல்லா வளர்த்து அவனை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து விஐடில எலக்ட்ரிஷியன் வேலை செய்யறான். அவனுக்கு ரெண்டு எந்த குறையும் இல்லை. கஷ்டம் வரதான் செய்யும் எல்லாருக்குமே, இன்ப துன்பம் வரதான் செய்யும். கைவிடுறதில்ல பகவான். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க. என் சின்ன பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அது அவன் பேர் பரமேஸ்வரன் வச்சேன், லாஸ்ட் பையன். அது எல்லாம் பட்டு பட்டுன்னு போயிட்டா கூட எனக்கு உன் சக்தி இருந்தா என் பிள்ளை எனக்கு குடுன்னு வந்து அழுதேன். பரவாயில்ல, ஆப்ரேஷன் பண்ணி நல்லா இருக்கேன். என் பிள்ளைங்க வாழறதும், ஒரு பொண்ணு மிலிட்ரியில இருக்கா, கஷ்டப்பட்டு கொடுத்தேன். என் பிள்ளைங்க வாழறது, நான் உயிர் வாழறது இவர் செயல். கஷ்டப்படுத்தினாலும் பகவான் கை விடுறதில்ல. இவர் சுயம்பா வந்தவர்.
அப்படியா? அங்க அஞ்சு தலை நாகம்னு தான் சொல்றாங்க, உண்மைதானா?
அது இருந்துதான். ஆனா என் கண்ணுக்கு 2-3 வருஷத்துக்கு பிறகு அந்த அஞ்சு தலை நாகம் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. சொல்லுவாங்க, ஐயருங்க சொல்லுவாங்க. அதனால மூணாவது நான் சோமவாரம் சோமவாரம் ஒற்பொழுதுங்க கார்த்திகை மாசத்துல. அப்ப வந்து ஐயப்பன் கோயிலாண்ட நல்லா கருப்பா இதோ இருக்கு பாரு இந்த போட்டோல, அதே மாதிரி கருப்பா இது சுத்தி நின்னுச்சு பாரு. ஐயர் கண்ணுலயும் தம்பிச்சான். அன்னைக்கு காலையிலே ஐயரும் பார்த்தாராம். அவர் எனக்கு சொல்லலை, பயப்படுவேன். நான் வந்து பெருக்கலான்னு சாயந்தரம் பூஜைக்கு கார்த்திகை மாசம் 5 வாரமும் நடக்கும் சோமவாரம். வந்தா அந்த ஐயப்ப கோயிலாண்டியே பட்டு நின்றுது கருப்பா அப்படியே சுத்திங்க இவ்வளோ நீட்டு நாகம், கருநாகம். நான் பார்த்து பயப்படல, அப்படியே நின்னுட்டேன். பயம்லாம் எனக்கு ஒன்றும் தட்டல, பேசாம நின்னுட்டேன். அப்புறமா அது என்ன பார்த்துட்டு பயப்படாங்கன்னு இவ்வளவு பேர் சந்து இருக்குது ஐயப்பன் கோயிலாம், அது உள்ள போயிடுச்சு. நானே பார்த்தேன் நாகம். அப்புறம் பார்த்தேன். அப்புறம் நாகநாகேஸ்வரர் தான் ஒரு இங்கதான் உங்களை மாதிரி புல்கை சர்ட்டு போட்டு என் கண்ணுல தம்பிட்டாரு நாகநாகேஸ்வரர். இப்படி நான் பெருக்கினே இருக்கேன். இப்படி வந்தாரு. வந்த உடனே தலைமுடியெல்லாம் தொங்குது, நல்லா இப்பி விட்ட மாதிரி, புல்கை வெள்ளை சர்ட்டு போட்டுங்கிற பைஜாம் மாதிரி போட்டுங்கிறாரு. அப்போ வந்து சரி ஏதோ கோயில் சுத்த வராங்கன்னு சொல்லிட்டு யாரோ அப்படின்னு நான் ஐயப்பா கோயிலாண்ட அங்க பெருக்கின்னு இருந்தா உள்ள வந்தாரு. வந்து இதெல்லாம் சுத்திக்கின்னு அவர் எங்க போய் அடங்கிட்டாரு நமக்கு தெரியல. நான் கது வேலையெல்லாம் அந்த மாதிரி முடிஞ்சிச்சு. கொஞ்சம் வெளி வாங்கப்பா, நான் கது போட்டு போறேன், வெளி வாங்கன்னு சுத்தி சுத்தி பாக்குறேன். என் கண்ணுக்கு தெம்பல்ல.
சரி.
ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இது வந்து நிறைய பேர் மக்களுக்கு இங்க தெரியல.
ஆமா ஆமா.
இது பிரம்மபுர ஊர்ல இருக்க.
ஆமா, பிரம்மபுரம் சக்தி வாய்ந்த கோயில்.
சரிங்க.
ஒண்டிட்டம்மாவும் இருக்குது. அவங்க மாரியம்மன் கோயில். அவங்க ஓடையில தண்ணியில அடிச்சுன்னு வந்ததுனால ஒண்டிட்டம்மான்னு அந்த அம்மா நாங்க இருக்க பழைய கோட்டூர்ல அங்கேயே இருக்காங்க. அங்க இங்கதான் நான் தங்குவேன் இந்த ஊர்ல அப்படின்னு நின்னுட்டாங்க.
பெருமாள் கோயில்.
பெருமா அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது.
ம்
பிரம்ம அந்த காலத்துல நமக்கும் முன்ன இந்த மாதிரி இருந்தவங்க.
ம்
இங்கிருந்து தான் செந்தூரம் எடுத்துன்னு போறாராம் அனுமன்.
ம் ம் ம்
அதான் செந்தூரம் மலை. அதுக்கும் ஒரு புராணம் இருக்கு. செந்தூரம் வந்து ஒரு கடுகளவு விழுந்துதான் அந்த ஆஞ்சநேயர் அந்த ராமாயணத்துல எடுத்துன்னு போகும்போது பர்வத மலை எங்கேயோ இருந்து இந்த வழியா போகும்போது அந்த செந்தூரம் வந்து கொஞ்சம் ஒரு துளி விழுந்தது மலையாயிடுச்சான்.
ம் ம்.
அதனால செந்தூரா மலைன்னு இப்போ.
அந்த செந்தூரா மரம்.
நேத்து நான் போய் வந்தேன். நான் 100 நாள் வேலைக்கு போயிட்டு இங்க சிவபெருமானை கும்பிட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு அப்படியே வேலை செய்துட்டு அங்கேயும் போய் வந்தேன் மலை கோயில்.
ம் ம். அந்த பெருமாள் கோயிலும் பழமை வாய்ந்த.
ஆமா, செந்தூரம் மலை. அந்த செந்தூரம் எல்லாம் இங்க இருக்கிறதெல்லாம் நல்ல கோயிலுங்களே.
சரி.
எல்லா கோயிலும் இருக்கு இங்க. ஒண்ணு கூட ஆத்தோரம் இருக்காங்க துர்கை. எல்லாமே பழமை வாய்ந்த கோயில்.
சரிம்மா, சரிம்மா. ரொம்ப நன்றி அந்த கோயிலை பத்தி சொன்னீங்க. கோயிலை பத்தி அந்த வரலாறும் சொன்னாங்க. ஐயர் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் தான் வருவாராம். அவருக்கு வேற ஒரு கோயில்ல இருக்கிறதுனால அவர் நேரம் கிடைக்கிறப்ப வந்து பூஜை பண்ணுவாருன்னு சொன்னாங்க. அதனால அவர் எப்போ வருவாருன்னு தெரியல. கோயில் வந்து பூட்டியே இருக்கு. என்னால் உள்ள போக முடியல. ஆனால் வந்து உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயில் வந்து பாருங்க. இந்த கோயிலோட விசேஷம் என்னன்றது நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு சிறப்புமிக்க கோயில். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எப்போவாச்சும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் அடுத்து காட்பாடி, காட்பாடி அடுத்து விஐடி ரோடு, விஐடி அதுக்கப்புறம் பிரம்மபுரம். பிரம்மபுரத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. ரொம்ப ஒரு பழமையான வாய்ந்த கோயில்னு சொல்றாங்க. அதுலேயும் சக்தி வாய்ந்த கோயில் சொல்றாங்க. ஆனால் என்ன நிறைய பேருக்கு இங்கே தெரியல. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.